ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப பாரம்பரியமான தேங்காய் திரட்டுப்பால் ரெசிபி. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. திரட்டுப்பால் செய்கிறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சுக்கலாம். கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு போட்டுக்கலாம். அடுப்பு சிம்மிலே இருக்கட்டும். நல்லா அது பொன்னிறமாகிற வரைக்கும் வறுத்துக்கலாம். வ நல்லா பொன்னிறமாக வறுத்ததுக்கப்புறம் இந்த பாசிப்பருப்பு நல்லா ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறம் நாம் அதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா ஒரு பவுட்ரு மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாம். சும்மா லேசாக அரைச்சோம்னாலே போதும். இது கூட நம்ம இன்னும் தேங்காயெல்லாம் சேர்த்து அரைப்போம். இப்போ இந்த அரைச்ச பாசிப்பருப்பு கூடயே ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவி வச்சுருக்கோம். அந்த தேங்காயும் போட்டு கொஞ்சமாக தண்ணியும் ஊற்றி நல்லா நைஸாக ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா ஒரு அடிகனமான ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாம். நெய் காஞ்சதுக்கப்புறம் அதில் நாம் முந்திரி பருப்பை போட்டு நல்லா வறுத்து தனியாக எடுத்துக்கலாம். இப்போ இந்த முந்திரி பருப்பு எடுத்த அந்த நெய்யிலேயே நாம் ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பாசிப்பருப்பு அந்த பேஸ்ட்டை நம்ம அந்த நெய்யிலேயே ஊற்றிடலாம். ஊற்றிட்டு கொஞ்சமாக அந்த ஜார் மட்டும் கழுவி தண்ணி மட்டும் ஊற்றிக்கலாங்க. இது நல்லா வாசமாக இருக்கும். பருப்பு நம்ம வறுக்கிறப்பயே நல்லா வாசம் வரும். அது கூட நம்ம தேங்காயும் சேர்த்து அரைக்கிறப்ப நல்லா ஒரு டேஸ்ட் கொடுக்கும். இதுக்கு இடையில நாம் முக்கால் கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த திரட்டுப்பால் இனிப்பு சுவையை சேர்த்து கொடுக்கறதுக்காக கொஞ்சம் போல் உப்பு சேர்த்து நல்லா இதை வதக்கிக்கலாம். நம்ம நெய்யிலேயே நல்லா வதக்கிறப்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ நம்ம கரைச்சி வச்ச அந்த சர்க்கரையை இதில் வடிகட்டி சேர்த்துக்கலாம். இந்த தேங்காய் பேஸ்ட்டும் சர்க்கரையும் நல்லா கலந்து விட்டு நல்லா கரைச்சி நல்லா வேக வைக்கலாங்க. இது எல்லாமே நல்லா கலந்ததுக்கப்புறம் நம்ம இதுக்கு அதிகமாக நெய் கூட தேவைப்படாதுங்க. தேங்காயிலேயே எண்ணெய் கொஞ்சம் பிரிஞ்சு வரும். நல்லா சுண்டை கைவிடாமல் வதக்கிக்கிட்டே இருக்கணுங்க. நல்லா அந்த தண்ணியெல்லாம் வற்றி நல்லா அல்வா மாதிரி கொஞ்சம் திரண்டு வரும். இந்த சமயத்தில் நாம் கொஞ்சம் போல் நெய் சேர்த்து நல்லா இதை கிளறிக்கிட்டே இருக்கலாங்க. கைவிடாமல் கிளறணும், அடி பிடிச்சிடாமல் பார்த்துக்குங்க. கைவிடாமல் கிளறணும்னா சட்டிலையும் ஒட்டாமல் ரொம்ப நல்லா இருக்கும். இது கூட இப்போ நாம் ஏற்கனவே நெய்யில் வறுத்து வச்சுருக்கிற முந்திரி பருப்பை சேர்த்து நல்லா கிளறிக்கலாம். அவ்வளோதாங்க. இது நல்லா பாத்திரத்தில் ஒட்டாமல் இந்த மாதிரி வர்றப்ப நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான பாரம்பரியமான ரொம்ப ட்ரெடிஷ்னலான தேங்காய் திரட்டி பால் இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ரொம்ப சூப்பரான டிஷ்ஷுங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சு எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே. இந்த டேஸ்ட்டு அப்படியே அப்படி இருந்துச்சுங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்லேயும் சொல்லுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.